Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிஎம் கிசான் திட்டத்தின் பத்தொன்பதாவது தவணை பற்றிய ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியாக இருக்குது. ஸோ இந்த அப்டேட்காக நிறைய விவசாயிகள் வந்து ரொம்பவே வந்து காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ இதற்கிடையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பத்தொன்பதாவது தவணை எப்போது வெளியாகும்ன்ற தகவல் வந்து வெளியாக இருக்குது. ஸோ இந்த தகவல் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஎம் கிசானோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இன்னுமே வந்து அப்டேட் பண்ணல. ஸோ கூடிய விரைவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிரதமர் கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் பத்தொன்பதாவது தவணை விரைவில் தகுதியான விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி அனைவரும் வங்கிக் கணக்கிலும் வரவு வைக்கப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதுவரை பதினெட்டு தவணைகள் வெற்றிகரமாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளன. தற்போது பத்தொன்பதாவது தவணையை விவசாயிகள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பத்தொன்பதாவது தவணை பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி அன்று விவசாயிகளின் வங்கிக் கணக்குக்கு மாற்றப்படும். அதாவது பிரதமர் மோடி அவர்கள் அன்றைய தினம் பீகார் வருகையின் போது அதிகாரப்பூர்வமாக இந்த நிதியை விவசாயிகள் வங்கி கணக்கில் செலுத்துவார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தேதியிலிருந்து தகுதியான விவசாயிகளின் வங்கி கணக்கில் இரண்டாயிரம் ரூபாயானது வரவு வைக்கப்படும் என்று மத்திய விவசாய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் இந்த செய்தியை உறுதி செய்துள்ளார் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகும். வெளியாகும் போது நம்மளோட சேனல்லே வந்து தெரியப்படுத்துகிறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.